அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறப் போகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சாயக்கு சின்னத்தில் வடகிழக்கு அங்கும் களம் காண்கின்றது அந்த வகையிலே பவுனியா மாவட்டத்திலே மூன்று பிரதேச சபைகளிலும் ஒரு மாநகர சபையிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சாயக்கு சின்னத்திலே போட்டிருக்கிறது ன்றிய தினம் நாங்கள் பவுனியா வடக்கிற்கான பவுனியா வடக்கு உள்ளூராட்சி மன்றத்துக்கான வேட்புமனைவினை தாக்கல் செய்திருக்கின்றோம் உண்மை பொறுத்தளவு வரையிலே இந்த நான்கு சபையிலும் கடுமையான ஒரு நெருக்கடியின்பால் இந்த தேர்தலை எதிர்கொண்டாலும் நிச்சயமாக நாங்கள் இந்த நான்கு சபைகளிலும் கணிசமான வெற்றியினை பதிவு செய்வோம் காரணம் தமிழ் தேசிய பரப்பிலே இன்றைக்கு உரிமைக்காக போரிடுகின்ற அல்ல உரிமைக்காக கதைத்து வருகின்ற ஒரு சிறப்பு தூய்மையான ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து வருகின்ற அரசியல் இயக்கம் என்ற வகையிலே இந்த வவுனியா வடக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு இருக்குது இந்த வவுனியா வடக்கினுடைய நிலப்பரம்பர்கள் திட்டமிட்ட ரீதியிலே கபலிகள் செய்யப்பட்டு வருகின்ற சூழலிலே வவுனியா வடக்கிலே மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தக்கூடிய அளவிலே அகில இந்திய தமிழ் காங்கிரஸ் சைக்கிள் சின்னம் இம்முறை வேட்பாளர்களை களம் இருக்கியிருக்கின்றது அதிகமாக இளைஞர்களை உள்ளிட்டிருக்கின்றோம் இம்முறை மவுனியா வடக்கிலே பதினான்கு இளைஞர்களை களமிறக்கி இருக்கின்றோம் அனுபவம் வாய்ந்தவர்களையும் உள்ளூராட்சி மன்றங்களை நெறிகால்கை செய்யக்கூடிய நிர்வகிக்கக்கூடிய கடந்த முறை உள்ளூராட்சி மன்றங்களிலே வினைத்தனுடன் செயற்பட்டவர்கள் உள்ளடங்கலாக இருபத்தி ஆறு பேரை உள்ளடக்கிய அந்த வேட்பாளர் பட்டியலை நாங்கள் தாக்கல் செய்திருக்கின்றோம் நான் சொன்னது போல இன்றைக்கு ஒரு நெருக்கடியான சூழலே மிகப்பெரிய அளவு நிலங்கள் விழுங்கப்பட்டு திட்டமிட்ட குடியேற்றங்களுடன் மத வழிபாட்டுகள் தகர்க்கப்படுகின்ற அல்ல பௌத்தத்தினுடைய மேலாதிக்கம் நிலவுகின்ற ஒரு இடமாக இருக்கின்றது அந்த அடிப்படையிலே அந்த விடயங்களுக்காக தூய்மையாக உரிமையுடன் பேசி வருகின்ற ஒரு தரப்பு என்ற அடிப்படையிலே இந்த வவுனியா வடக்கு களம் விரிகின்றது இம்முறை நிச்சயமாக பவுனியா வடக்கிலே நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்ற நம்பிக்கை எங்களிடம் இருக்கின்றது அதற்காக நாங்கள் சகல வட்டாரங்களிலும் சரியானவர்களை அடையாளம் கண்டு அனுபவம் வாய்ப்புகள் அடையாளம் கண்டு நாங்கள் களம் நிறுத்தி இருக்கின்றோம் நிச்சயமாக பவுனியா வடக்கிலே தூய்மையான நேர்மையான தமிழ் தேசியம் நிறைந்த மக்களுக்கான ஒரு சரியான பிரிய சபையை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்ற அபாயங்களிடம் இருக்கின்றது அந்த அடிப்படையிலே வவுனியா வடக்கு மக்கள் இந்த அரசியல் இயக்கங்களின் செயற்பாடை தெளிவாக அறிந்து கொண்டவர்கள் அடிப்படையில் முழுமையான ஆதரவு எங்களுக்கு வழங்குவார்கள் அந்த ஆதரவின்பால் நிச்சயமாக நாங்கள் ஆட்சி அமைத்து உள்ளூராட்சி மன்றங்களில் சொல்லப்படுகின்ற அத்தனை விடயங்களை உள்ளித்து ஒரு ஊழலற்ற தூய்மையான தமிழ்த் தேசிய அரசியலின்பால் மக்களுடைய அபிவிருத்தியை முன்கொண்டு செல்லக்கூடிய உள்ளூராட்சி மன்றமாக வவுனியா வடக்கு பிரியசபையினை உள்ளாட்சி மரணத்தினை எங்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்று கொண்டு செல்வார்கள் நம்பிக்கையும் இந்த இதிலேயே பகிர்ந்து கொள்ள முடியும் நன்றி